முருகாசரணம். செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும், செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும் வந்திடும் எமக்கு உற்ற துணை வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. வந்திடும் எமக்கு உற்ற துணை வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும், செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும் வந்திடும் எமக்கு உற்ற துணை வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. சுந்தரனே எங்கள் சுமை இறக்கு, சுபிட்சத்தை எமது மனையில் பெருக்கு. சுந்தரனே எங்கள் சுமையை இறக்கு, சுபிட்சத்தை எமது மனையில் பெருக்கு. கந்தனை பணிகள் செய்வோம் உனக்கு, கந்தனை பணிகள் செய்வோம் உனக்கு. உன் கழல்தனில் நிழலை வழங்கிடு எமக்கு, உன் கழல்தனில் நிழலை வழங்கிடு எமக்கு. சுந்தரனே எங்கள் சுமைகளை இறக்கு, சுபிட்சத்தை எமது மனைகளில் பெருக்கு. கந்தனை பணிகள் செய்வோம் உனக்கு, உன் கழல்தனில் நிழலை வழங்கிடு எமக்கு, உன் கழல்தனில் நிழலை வழங்கிடு எமக்கு. செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும், செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும் வந்திடும் எமக்கு உற்ற துணை வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. வந்திடும் எமக்கு உற்ற துணை வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. சந்தனத்தை உன்மேல் பூசி சாமரத்தை அன்புடன் வீசி, சந்தனத்தை உன்மேல் பூசி சாமரத்தை அன்புடன் வீசி சந்தோஷிப்போம் உன் புகழ் பேசி, சந்தோஷிப்போம் உன் புகழ் பேசி.
சண்முகா எமக்கு நல்கிடு ஆசி, சண்முகா எமக்கு நல்கிடு ஆசி. சந்தனத்தை உன்மேல் பூசி சாமரத்தை அன்புடன் வீசி சந்தோஷிப்போம் உன் புகழ் பேசி. சண்முகா எமக்கு நல்கிடு ஆசி, சண்முகா எமக்கு நல்கிடு ஆசி. செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும் வந்திடும் எமக்கு உற்ற துணை. வைப்போம் யாம் உன்மேல் பற்றுதனை. தந்திடும் திறத்தை உன் மந்திரமே, தகர்ந்திடும் முந்தநாள் தந்திரமே. தந்திடும் திறத்தை உன் மந்திரமே, தகர்ந்திடும் முந்தநாள் தந்திரமே. தொந்தரவு அகன்றிடும் சீக்கிரமே, தொந்தரவு அகன்றிடும் சீக்கிரமே. எங்கள் தொழில் சிறக்க தருவாய் வளமே, எங்கள் தொழில் சிறக்க தருவாய் வளமே. தந்திடும் திறத்தை உன் மந்திரமே, தகர்ந்திடும் உந்தன் அருளால் தந்திரமே. தொந்தரவகன்று சீக்கிரமே, எங்கள் தொழில் சிறக்க தருவாய் வரமே, எங்கள் தொழில் சிறக்க தருவாய் வரமே. செந்தூரா உன் வடிவேலும் சேவலும் வண்ண பொன்மயிலும் வந்திடும் எமக்கு உற்ற.